ஏய், யாரங்க?
ஐயா.
ஏய், அனைத்து நாட்டு மன்னருக்கு லிகிதம் கொடுத்தாச்சா?
ஆ ஆ
இதா.
ஏண்டா கண்ணபாபுரி நாட்டை வந்து அடைந்து விட்டோம்.
ஆ
ஆமாம், நீ நாட்டு மன்னர் எங்க இருக்கிறார் என்று சென்று பார்.
ஏய்,
ஐயா, இதான் கண்ணம்மா நாடு.
இதுதான்டா கண்ணபுரி நாடு.
இதானே சோயர்ல வரோம்.
டேய், சுயவரம் இங்கதான் நடக்குது.
மண்ணு இருக்கிறாங்க.
மன்னர் இருக்காரா?
ஆ வாங்க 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 ஐயா.
சரி, அப்படி மன்னவா வணக்கம். மன்னவா வணக்கம். நானும் அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரனுடைய பெயர்.
அப்படியா?
ஆமாம், உங்கள் லிகிதம் எனக்கு கிடைத்தது. உங்கள் லிகிதத்தை கண்டு இந்த சுயவர போட்டியில் கலந்து கொள்ள நான் வந்திருக்கிறேன்.
இங்க சுயவர போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஆமாங்க.
சுயவர போட்டி நிபந்தனை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
சுயவர போட்டி நிபந்தனை நான் படித்தேன்.
அப்படியா?
ஏழு புறவிகள் பூட்டப்பட்ட ரதம் இருக்கின்றது. அந்த ரதத்தை யார் ஒருவர் நேரு திசையில் செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கே என்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மைதான், அதேதான்.
அப்படியா? இப்பொழுதே சென்று அது இருக்கும் ரதத்தை நான் செலுத்துகின்றேன்.
அப்படியா?
மன்னவா, இந்த ரதத்தை எத்தனை பேர் வந்தாலும் நேர் திசையில் செலுத்தவே முடியாது.
அப்படியா?
ஆமாம், ஒவ்வொரு மனிதருக்கும் அறிவு ஒன்று, அறிவு என்று சொல்லக்கூடிய கடிவாளம் இருக்கின்றது.
அப்படி என்ன அதுல?
அந்த கடிவாளத்தின் அந்த அறிவு என்ற கூர்மையை வைத்துதான் ஒவ்வொரு மனிதனும் தன் மனதை திடப்படுத்தி நேர் திசையில் செல்கின்றான். அப்படிப்பட்ட கடிவாளமானது அந்த குதிரைக்கு பூட்டப்படவில்லை. அப்படி கடிவாளம் இல்லாத குதிரையை நேர் திசையில் யாராலுமே செலுத்த முடியாது.
சபா, சரியாக பதில் சொல்லிவிட்டார். இதுவரை யாராவது சரியான பதில் சொல்லவில்லை.
ஆமா,
இவர் சரியாக பதில் சொல்லிட்டால் என் மகளை இவருக்கே கொடுத்து விட வேண்டும்.
மகளை திருமணம் பண்ணிடுறீங்க.
ஆமாம்
ஆ அப்படியா கட்டுங்க, கூ கூப்பிடுங்கப்பா.
மகனே சந்திரமதி, உன்னை நான் தான் கூப்பிட்டேன், அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
அப்பா என்னப்பா?
உனக்கு சரியான ஒரு மாப்பிள்ளை பாத்துட்டுமா?
ஆமாம்மா ஆமா,
அப்படியா?
உண்மைதான்.
எங்க இருக்கிறார்?
உனக்கு திருமணம். ஆ அப்பா அவர் தான் ஐயா தான். பாருமா பாரு, கூச்சப்படாத. திருமணம் சந்திரமதியா?
அப்படியா?
ஆமா, திருமணம் உங்களுக்கு அவங்க
இப்பொழுது சுயவர போட்டியில் நான் வெற்றி பெற்றதால் அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்.
வெற்றி பெற்றதால. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவ்வளவுதானே, சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஆ இந்தாங்க. ஆ வாங்கிட்டு கொடு. ஆ ஆ
என்ன இது மன்னவா?
என்னங்க
என்னாச்சு?
திருமணமான ஒரு பெண்ணிற்கு சுயவர போட்டி என்று ஒன்று வைத்து அதை மறுமணம் வைத்து திருமணத்தை நடத்துகின்றேன். என்ன இது? மாங்கல்யம் இருக்கின்றது அவருடைய கழுத்தில். இவளுக்கு நான் மாலையிட்டு மாங்கல்யத்தை சூட வேண்டுமா?
அப்படியா?
உன்னுடைய பெண்ணிற்கு ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கின்றது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏய், என் மகளுக்கு திருமணம் நடந்தது, உன் உன் கண்ணில் மகளை தெரிகிறதா?
தபார், எனக்கு தெரியல, உங்களுக்கும் தெரியல.
எனக்கும் தெரியலையடா.
ஏன்னா அவருக்கு தான் தெரியுது. அப்பனா கணவன் அவரு தான். புரியா புரியா புரியா?
அப்படியா?
ஆமா
மன்னவா, இந்த சுயவர போட்டியில் நான் கலந்து கொண்டதே மாபெரும் தவறு.
ஐயா
உன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றது வந்ததே மாபெரும் தவறு. இப்பொழுதே நான்
ஐயா
என்ன இது, சுயவரத்துக்கு வந்தாய், கோபத்தோடு கிளம்புகிறாயே, என்ன காரணம்?
சுவாமி வாருங்கள் சுவாமி. பூ உலகை ஒரு நொடி பொழுதில் சுற்றி வரக்கூடியவர் நீங்கள், அப்படிப்பட்ட வல்லமை படைத்தவர் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இதோ பார்த்தாயா, சுயவர போட்டி என்று ஒன்று நடத்தி அதிலே திருமணத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது நான் மாலை சூடுகின்ற நேரத்திலே அவருடைய கழுத்திலே மாங்கல்யத்தை அணிந்திருக்கின்றார்.
ஏ
மாங்கல்யம் இருப்பவள் ஏற்கனவே திருமணமானவள் தானே.
உண்மைத்தான், நீ சொல்வது அத்தனை உண்மைத்தான். ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டது.
அப்படிப்பட்ட பெண்ணை நான் மறுமணம் செய்து கொள்ள முடியுமா?
ஹரிச்சந்திரா, கூறுகிறேன், இதோ பார், சின்னம் சிறுவயது முதலே உங்கள் இருவருக்குமே பாலிக திருமணம் முடிந்து விட்டது.
என்ன
ஆமா, முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கிண்ணர்கள் சொல்லக்கூடிய ஆயிரம் பேர் முன்னால் திருமணம் முடிந்து விட்டது.
அடடே, அப்ப சின்னஞ்சிற வயதிலே திருமணம் ஆயிடுச்சு.
அப்படியெல்லாம்
ஆமா, உன் கண்கள் மட்டும்தான் மாங்கலி தெரியும், மற்ற கண்களுக்கு அந்த மாங்கலி தெரியவே தெரியாது.
ஏன் நீங்க?
அதனால் சின்னம் சிறுவயதிலே உங்கள் இருவருக்கும் திருமணம் வைத்தது பாலிக திருமணம். அதனால் நீங்க ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். சந்திரமதி உனக்காக பிறந்தவன்.
சின்னஞ்சிறு வயதிலே தேவர் மூவர் அனைவரும் புடை சூழ எங்கள் இருவருக்கும் மாங்கல்யம் திருமணம் நடந்திருக்கின்றது.
ஆமாம்,
நான் கட்டிய மாங்கல்யம் என்னுடைய கண்ணுக்கு தவிர மற்ற வேறு வேறு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
அப்படி என்றால் சந்திரமதி என்னுடைய மனைவிதான்.
உன்னுடைய மனைவிதான். ஆமாம்,
ஆமா
சுவாமி, இந்த உண்மை தெரியாமல் நான் இப்பொழுது கோபத்தோடு செல்ல இருந்தேன்.
நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
நல்ல நேரத்தில் வந்து எனக்கு நல்ல புத்திமதி உரைத்தீர்.
மாலை மாட்டீங்க.
அந்த சின்னஞ்சிறு வயதிலே எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்தது.
ஆமா
இப்பொழுது உங்கள் முன்னிலையிலே, அவர் தாய் தந்தை முன்னிலையிலும் இப்பொழுதே நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படியா? மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
என்ன பெருமணி
இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும். நான் சென்று விடுகிறேன்.
ஆகட்டும்.
நான் கூட போனோம்.
ஏண்டா? ஆமா, எங்களுக்கு இருவருக்கும் இப்பொழுது திருமணம் நடந்திருக்கிறது.
ஆமாங்க.
இன்றோ எங்கள் இருவருக்கும் முதல் இரவு.
நீ நட்டு நான் உட்காந்து பாக்குறேன்.
ஏண்டா? ஆமா, இது என்ன கண்காட்சியா இது நீ உட்கார்ந்து பாக்கிறதுக்கு?
அது இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஏண்டா
ஏதோ இதை பார்த்து கத்துக்கணும் போலான்னு ஒரு பக்கமா உட்காந்து.
டேய், இத பார்த்து கத்துக்கிறதுக்கு என்ன இது? என்ன இது? என்ன விளையாட்டா இது?
சரிதாங்க, அப்ப நீங்க ஆரம்பி.
ஆமா, நீங்க இருக்க கூடாது.
ஏங்க
இங்க இருந்தா உன்னை வாரி அடிச்சிடும். வாரி அடிச்சா நீ செத்துருவிடா. செத்தா உன்னை தூக்கி போய் பாடை கட்டி எடுத்து போய் புதைச்சிருவாங்க. புதைச்சு மறுநாள் உனக்கு பால் வைப்பாங்கடா.
ஐயோ, இந்த காட்சியை பார்த்தா என்ன வாதி அடிச்சு போடும், நான் செத்து போடுவேன், எனக்கு பின்னால பால் வைப்பாங்க.
ஆமா, வாரி அடிக்கும், செத்தே போயிடுவேன். ஆமா,
அம்மா, அப்ப சத்தியமா அந்த காட்சியை நான் பார்க்க மாட்டேன்.
போடா.
சுவாமி, ஏய், உன்னை யாரா கூப்பிட்டது?
ஏண்டா?
ஐயா காவல
ஆமா, உன் பேரா சந்திரமதி?
என் காதுல கொஞ்சம் கேக் போல காது எனக்கு, அதனால சந்திரமதியில
காதும் கேட்காது, கண்ணும் சரியா தெரியாது. ஆனா பெண்கள் கூப்பிட்டா நல்லா கேட்கும், பெண்கள் வந்தா நல்லா தெரியும்.
இல்ல என் காவலாளின்னு கூப்பிடுமா தெரிஞ்சது.
ஏண்டா சந்திரமதி?
நீங்க சரிதான். மா மாலைய கைட்டுங்களா? நீங்க கைட்டாதியா நீங்க?
ஏய், போடா நீ.
ஏதோ உங்க இஷ்டம் எனக்கு தான் வந்து.
ஐயா, அதான் கூப்பிடும் போது வந்தேன்.
ஏண்டா உன்னை கூப்பிட்டுட்டா வந்தா போதும்டா.
உன்னை கூப்பிடவே மாட்டேன்டா.
அதான் சொல்றேன், கோபால தங்கச்சி நாய் கொட்டத்துவா.
தங்கச்சி நாய் கடிச்சாக்கா அதுக்கு நீ ஏன்டா அழுவுற? கோபால் தங்கச்சி நாய் கடிச்சிச்சு.
அதில் ஏத்தமா சொல்றேன், நீங்க ஆட்ட உங்க வேலையை ஆரம்பிங்க.
நீ போடா.
நம்மளுக்கு அவள் தான் போல, நமக்கு நம்ம குத்து வச்சது அவள் தான் ஐயா.
டேய், என்னது குத்து வச்சது அவள்தான்?
இல்லைங்க சொல்றேன், நீங்க குத்து வச்சவங்க நான் கு- அம்மா தாயா சூத்து காட்ட மாதிரியாத்தா?
டேய்
டேய், அட பாவி, கூத்து கட்டு மாறியத்தடா.
இல்ல, ஊத்து கொட்ட மாதிரி, சூத்து கொட்ட மாதிரி, ஊத்து கொட்ட மாதிரி ஏத்தாவா? நான் சொல்றேன்.
கண்ணே சந்திரமதி, நாம் இருவரும் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
என்னங்க? ஆகட்டுங்க.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?